Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் சூப்பர் 8 ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்தியாவுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியா விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு பால் இருக்குது. பட் என்ன பார்த்தா நான் கடை கடைன்னு சொல்லிடுறேன் நான். ரோஹித் சர்மா தான் டாஸ் ஜெயிச்சாரு, பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டாரு. மார்னிங் மேட்ச் அது 9:30 AM match. பொதுவாகவே ஈவினிங்கில் தான் நம்ம விளையாடி பழக்கம். அது ரோஹித் சர்மா சொன்னார். ஆனால் toss will not make any difference. நான் இந்த ப்ரிவியூலே சொல்லியிருந்தேன், toss will not make difference. ஏன்னா பனி பேஞ்சிருச்சு, என்ன பால் பிரிக் இது கிரிப் பண்ண முடியல, ஸ்பின்னர் அவுட் ஆஃப் the கேமுன்ற பிரச்சனைக்கெல்லாம் வேலை கிடையாது. டே மேட்ச்னால கண்டினியூஸாக எல்லாருக்கும் bowling கிடைக்கும். நான் அதே மாதிரி ப்ரிவியூல சொல்லியிருந்தேன், சிராஜ் உட்கார வச்சுட்டு குல்தீப் யாதவ் கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்க வீக் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். இப்போ அக்ஷர் பட்டேல், ஜடேஜான், குல்தீப் இருக்காங்க. இந்த ஸ்கோரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண அவங்க மூணு பேர் விக்கெட் எடுத்து தான் ஆகணும். Anything 170 plus is all is big plus இந்த பிச்சில் விளையாடுறது. ஆனால் இதே பிச்சில் தான் வந்து ஆஸ்திரேலியா 201 அடிச்சது, இங்கிலாந்து 165 38 ரனில் தோத்தாங்க. அவங்க கம்பைன்ட் எஃபர்ட்டாக விளையாண்டாங்க. அது அவங்க அடிச்சதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, வித் the விண்டு நிறைய ஷாட்ஸ் விளையாண்டாங்க சின்ன பவுண்டரியில். நம்ம நிறைய அகைன்ஸ்ட் the விண்டு விளையாடுனால தான் நிறைய விக்கெட்ஸ் விழுந்தது கட கடன்னு. Nevertheless it's a very good score. Rohit Sharma first நாலு பாலே டிஃபெண்ட் பாலே கனெக்ட் பண்ண முடியல. ஏன்னா பால் வந்து ஸ்டாப்பிங் அண்ட் கம்மிங் ரொம்ப மெதுவாக தான் அந்த ஒரு லீடிங் எட்ஜ் ஆகி ஃபோர் போச்சு அவருக்கு. பட் ரிவ்யூ வேறு எடுத்தாங்க அவங்க ஆப்கானிஸ்தான். Poor review, clearly pitching outside the leg stump, escape பண்ண ரோஹித் சர்மா, but he couldn't capitalise. ஃபசலோட அடுத்த பால் வந்து ஸ்டாப்ஸ் இந்த சர்ஃபேஸில் பொறுமையாக நின்று வந்துச்சு. நம்ம நியூயார்க்கில் விளையாண்டதுனால இந்த பிச்சில் விளையாடும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஒன் ஆர் டூ மேட்ச்சுக்கு தெரியும். சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயே வேறு இருக்கும் நியூயார்க் பிச்சை. ரெண்டு pace, two pace nature of the pitch. அதனால தான் ரோஹித் வந்து ஸ்விங் பண்ணும்போது அக்ராஸ் the line போனார். பாட்டம் ஆஃப் the battle பட்டு கேட்ச் ஆயிடுச்சு மிடான்லேயே. So left arm fast bowler again. Left arm fast பவுலர்னால வல்னரபாக தான் நம்ம பால். ரோஹித் சர்மா இது வரைக்கும் எட்டு வாட்டி அவுட் ஆயிருக்காரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரில். இந்த வருஷமே டி20யில் 2024ல ஆவரேஜ் 16 தான். எனிவே நெவர்தலெஸ் ரெண்டாவது ரிஷப் பந்த் நல்லா தான் விளையாண்டுருந்தார். அவர் was sharp and smart brain in realising இந்த மாதிரி ஷாட் விளையாடணும்னு. பட் அகைன் கேரிட் அவேன்னு தான் சொல்லணும். ரிவர்ஸ் ஒன்று ஃபோர் அடிச்சாரு ஸ்வீப், அப்புறம் கன்வென்ஷனல் ஸ்வீப்பில் ஒரு ஃபோர் அடிச்சாரு டீப் ஸ்கொயர் லெக்கில். நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. மூணு ஃபோர் லைன் அடிச்சாரு நபியை. பட் அகைன் செவன்த் ஓவரில் ராஷித் கானோட ஃபர்ஸ்ட் ஓவர். ராஷித் கானில் ஒரு இப்போ தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது, ராஷித் கான் இது வரைக்கும் ஒரு விக்கெட் கூட இந்தியாவுக்கு எதிராக எடுத்து இல்லையா இன்டர்நேஷனலில். டி20 ஐபிஎல் நிறைய எடுத்திருக்காரு, எல்லாருமே அவுட் பண்ணியிருக்காரு, உங்களுக்கு தெரியும். பட் இந்தியாவுக்கு இதான் நீங்கள் தான் மூணு விக்கெட் எடுத்தாரு, அதுதான் ஃபர்ஸ்ட்டு. அது ரிஷப் பந்தால ரீட் பண்ண முடியல. He got LBW plumb. DRS வேறு எடுத்தார், டிஆர்எஸ்ல ஃபெயில் ஆயிடுச்சு. ட்ரைடு ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணும்போது டூ மெனி ஷாட்ஸ், சும்மா சும்மா அதே விளையாடிட்டு இருக்கிறது ட்ரை பண்ணார், காட் அவுட். ரெண்டாவது. மூணாவது அவுட் ஆனால் தான் நம்ம விராட் கோலி. That was ஒரு சிக்ஸ் ரொம்ப நல்லா அடிச்சார். நின்று பேக் ஃபுட்டில் போய் ஸ்டக் அந்த wicket and long and over the bowler அடிச்சார் சிக்ஸ். நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. ஸ்கோர் பண்ணவர்னு எதிர்பார்த்தோம். பட் கூட 24 ரன் தான் எடுக்க முடியுது. கோலி அப்படி தான் ஸ்ட்ரைட் லாங் ஆஃப்ல வந்து நபி பிடிச்சிட்டாரு. இன்னும் டைம் சரியாக டைம் பண்ண முடியல. Ball stop and came, no elevation with wind, against the விண்டில் போனார். வித் the விண்டு போயிருந்தா அது வெளில போய் வந்துருக்கும். இதான் நான் சொன்னேன், ஆஸ்திரேலியா விளையாடும் போது வித் the விண்டில் விளையாடாங்க, ஸ்மாலர் பவுண்டரியில்.
டிராவிஸ் ஹெட்டும் டேவிட் வார்னரும். ஸோ இவங்க அகைன்ஸ்ட் விண்ட் அடிக்கும் போது பால் will stop. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கணும். கோச்சிங் ஸ்டாஃப்ல என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எனிவே, அவர் மூணாவது அவுட் ஆட, நாலாவது சிவம் டூபே. He had and good opportunity. நானே ப்ரிவியூவில் சொன்னேன், he can clear lot of பவுண்டரிஸ்னு. But again stuck in the crease. உங்களுக்கு எது வருமோ அது விளையாடணும். அடிக்கணும்னா அடிக்கணும், தூக்கி அடிங்க. லெக்கா லாங் ஆனு லாங் ஆஃப்ல கேட்ச் ஆனால் பரவாயில்ல. டிஃபென்ஸ் பண்ண போகிற ஸ்டக் அந்த crease, LBW, plumb LBW. Test match விளாட்றீங்க. That was a poor shot. இன்னும் லாங் ஆஃப்ல சிக்ஸ் வேறு அடிச்சாரு. நல்லா வந்து எல்பிடபிள்யூ ஃப்ளைட்டர் டெலிவரி போட்டார். Rashid Khan is Rashid Khan. அவுட்டெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. வெரி குட் டெலிவரி அண்ட் ஃப்ளைட்டை வேறு கொடுத்தாரு. குயிக்கர் லெக் பிரேக். அது லெக் பிரேக் கூட டக்குன்னு ஆயிடுச்சா, ஸ்பன் வெரி ஷார்ப்லி அண்ட் பேடை கொண்டு வந்தார். பேடில் பட்டதுக்கு அப்புறம் தான் பேட்டில் பட்டுச்சு. அப்படின்னா அவுட்டு. பேட் அண்ட் பேட் கிடையாது, கான். 10 ரனில் போயிட்டார். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சிவம் டூபே மிஸ் பண்ணார். நாலாவது அவர் அவுட் ஆனது பார்ப்போம். Rashid Khan, he took 3 wickets. Even Fazalhaq Farooqi 3 wicket எடுத்தார். And left arm fast bowlers எப்படியுமே நம்ம வல்னரபிள் தான். யாருமே அவ்வளோ ஸ்கோர் பண்ண தெரியல. ஹார்திக் பாண்டியாவும் 32 தான் எடுத்தார், 133 ஸ்ட்ரைக்கில். ஜடேஜா 7 ரன்ல அவுட்டு. கடைசியில் 181 for 8. 182 is a very good score unless யாராவது அவங்ககிட்ட ஒன்றும் எல்லாமே ஹிட்டர் தான். 78 அடிக்கிற மாதிரி ஆட்கள் அங்கே கிடையாது. This is a winning score. நீ கேட்ச் கீச்சு எதுவும் விடாமல், ஒயிடு கிடு போடாமல் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக பவுலர்ஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கோரை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். ஃபோர்த் விக்கெட் 90 ஃபார் 4இல் வந்து, அப்புறம் ஃபிஃப்த் விக்கெட் 60 ரன். இன்னும் ஹார்திக் பாண்டியா and Suryakumar was very very important அந்த மேட்ச்சில். ஹார்திக் பாண்டியா 4 4 6லாம் அடிச்சார். பட் 11வது ஓவர் விளையாண்டார். இன்னும் கொஞ்சம் கேரி ஆன் பண்ணியிருக்கலாம். 32 தான் எடுக்க முடிஞ்சது. அவர் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாட்டு இருந்தார். ராஷித் கான், நூர் அஹமதுலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா எல்லாமே குஜராத் டைட்டன்ஸ் 2 வருஷம் ஒன்றா விளையாண்டவங்க. சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்திருக்கும், தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. சில குஷன் வந்து இவங்களுக்கு இல்லை, மற்ற பிளேயருக்கலாம். But Hardik knows Rashid Khan and Noor Ahmad எப்படி போடுவாங்கன்னு. குஜராத் டைட்டனோட நான் thanks to Gujarat Titan. அதில் கொஞ்சம் இது பண்ணதான். பட் 50 50 அடிச்சுக்கலாம். சூரியகுமார் very good 50 when it's needed. 53 off 28 ball, 5 4 3 6, strike rate of 189. Sweep ஒரு 4, ஸ்வீப் ஸ்கொயரில் 6 ஆகட்டும். லென்த் பாலில் பேக் ஃபுட்டில் போய் லாங் ஆனில் 6 அடிச்சது ரொம்ப நல்லது. லாங் ஆஃபில் கேட்ச் ஆகிட்டு இவென்ச்சுவலி. ஏன்னா ஸ்கோர் பண்ணோம் கடைசியிலன்னு கடகடன்னு அடிச்சது. அண்ட் ஃபசல் ஃபரூக்கி 3 for 33, left arm fast bowler. Rashid Khan 3 for 26. நபிக்கு விக்கெட் கிடைக்கல, because ஒரு கேட்ச் வேறு விட்டாங்க நவீன் உல் ஹக்கு. மிட் விக்கெட்டில் விட்டார் ஒரு ரிஷப் பந்தை. அதே மாதிரி நூர் அஹமது 0 for 30 and Naveen ul Haq 1 for 26ஆக நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் விக்கெட் அப்படி தான் ஷேர் பண்ணிட்டாங்க. பவர் பிளே 47 for 5, 10 ஓவரில் 79 ஃபார் 3, 47 ரன் அடிச்சாங்க. அண்ட் இப்போ 10லேருந்து 15க்குள்ளே சொல்கிறேன். 15th over 126. கடைசி 5 ஓவரில் எவ்வளோ? கிட்டத்தட்ட 55 ரன் அடிச்சிருக்காங்க. பார்ப்போம். 181 is a good score unless Gurbaz இவங்கெல்லாம் வந்து அவுட் பண்ணலன்னா கஷ்டம் தான். இப்போ பவுலர்ஸ் கையில் தான் இருக்குது. பவுலர்ஸ் வின் you tournament. நீங்கள் யாராவது அவுட் பண்ணாமல் விட்டிங்கன்னா அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால you need wicket, you cannot restrict this. நாலஞ்சு பேர் அவுட் பண்ணிங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடலாம். ஓப்பனிங்கும் நல்லா போயிடுச்சு, பவர் பிளே நல்லா போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இவங்க நஜிபுல் ஜத்ரான் ஆகட்டும், இப்போ இப்ராஹிம் ஜத்ரான் ஆகட்டும், ஹஸ்ரத்துல் ஜசாய் வர சேர்த்துருக்காங்க. இப்போ கரீம் ஜனத் போல ஒரு பயங்கரமான ஹிட்டர். வாச்சா மோச்சா தான், அடிச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை. குர்பேஸை பற்றி உங்களுக்கு தெரியும். அஃப்கோர்ஸ் ஆல்ரவுண்டர் குல்பதன் நைப் ஆகட்டும், நபி ஆகட்டும், உமர் ஜாய் ஆகட்டும், ரஷீத் கான் ஆகட்டும், 8 வரைக்கும் உங்கள் பேட்டிங் இருக்குது. பார்க்கணும் என்ன பண்ணணும்னு பாப்பா. பும்ரா அண்ட் அர்ஷ்தீப் சிங் தான் நான் சொன்ன மாதிரி. சிராஜில் அர்ஷத், ஹார்திக் பாண்டியா தான் தேர்ட் பாலர். பாப்பா என்ன ஆகுதுன்னு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நான் கடகடன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். செகண்ட் இன்னிங்ஸ் அப்போ இன்னும் பொறுமையாக நிறைய எடுத்துகிட்டு வரேன். பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.